ஹலோ ஹலோ அக்கா, அக்கா விமலாக்கா, என்னக்கா சுப்பையா அண்ணனுக்கு கால் உடைஞ்சு போச்சாமே ஆக்சிடென்ட் ஆகி. இப்பதான் ராதா அக்கா போன் போட்டு சொன்னுச்சு. அந்த ஆளுக்கு வேணும்க்கா, இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். ஆ ஆ பண திமிருல நம்ம எல்லாம் போனா கூட அவருக்கு கண்ணே தெரியாது. நம்ம முன்னாடி போனா கூட நம்மளுக்கு பின்னாடி கார்ல யாராவது வருவாங்க. அவர்கிட்ட போய் சிரிச்சுக்கிட்டு அப்படியே கைய கூட்டிக்கிட்டே போய் ஹோட்டல்ல போய் ஜூஸ் வாங்கி கொடுக்கறதுன்னா, சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுன்னா, அப்பப்பப்பப்பப்பா என்ன அளப்பற. அதான்க்கா அந்த கடவுளுக்கே இதெல்லாம் பொறுக்கல. எனக்கு அந்த ஆளை கண்டாலே பிடிக்காதுக்கா. ஆஹ் சும்மா அவங்க கிட்ட ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பேசிக்குவேன், அவ்வளவுதான். சரி இருங்க, அவங்க வீட்டுக்கு ஒரு போனை போட்டு கேட்டுப்புடுவோம். இது வேற கேட்கலைன்னா வம்பு, இவ்வளோ தூரம் தெரிஞ்சு போச்சு ஒண்ணு கூட விசாரிக்கல அப்படிம்பாங்க. நம்ம கிட்ட சொல்லாம பின்னாடி யார்ட்டையாவது சொல்லுவாங்க. ஆஹ் சரி இருங்க, நான் அப்புறம் பேசுறேன், சரியா? ம் அக்கா அக்கா என்னக்கா சுப்பையா அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி போச்சாமே? அட கடவுளே, அப்படியா? நம்ம ராதா அக்கா தான் போன் போட்டு சொன்னாங்க. போன் போட்டு சொன்ன உடனே என் நெஞ்சே படபட படபடன்னு ஆயிருச்சுக்கா. ஆஹ் சரிக்கா, சுப்பையா அண்ணனுக்கு ஒரு காலு தான் ஆக்சிடென்ட் ஆச்சா இல்ல ரெண்டு காலுமே ஆக்சிடென்ட் ஆச்சா? ஆஹ் ஒரு காலு தானா? உம் ஐயோயோ ஆமாங்க அக்கா. ஐயோ அவரு நல்ல மனுஷன்க்கா, அவருக்கு போயா இந்த கடவுள் இப்படி கொடுக்கணும்? என்ன கடவுள், இந்த நேரத்துலதான் கடவுளை திட்ட வேண்டியதா இருக்கு. நாங்க ரோட்டுல போனா கூட எங்க கைய புடிச்சுக்கிட்டு கூட்டிக்கிட்டு போய் ஜூஸ் வாங்கி எல்லாம் கொடுப்பாருக்கா. எப்பேற்பட்ட மனுஷன், அந்த மனுஷனுக்கா இப்படி? ஐயோ ஐயோ என்னக்கா. ஏங்கா நான் திரும்பவும் கேக்குறேனே தப்பா நினைக்காதீங்க, அண்ணனுக்கு வெறும் கால் மட்டும்தான் உடைஞ்சிச்சா? ஆஹ் ஐயோ ஒரு ஆதங்கத்துலதான்க்கா கேக்குறேன். ஐயோ ஐயோ எதுவும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியா போயிடும், சரிங்களா? ஆஹ் சரி சரி விடுக்கா, தலையோட வந்தது தலைப்பாவோட போச்சுன்னு நினைச்சுக்கக்கா. ஐயோ நல்ல மனுஷன். ஐயோ ஆமாங்கக்கா, ஐயோ என் நெஞ்சே பதறுதுக்கா, என்ன சொல்றது. உண்மையாவே இந்த கடவுளுக்கு கண்ணே தெரியலக்கா. அஹ் சரி சரி நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, என் வீட்டு மனுஷன் வேலைக்கு போயிருக்காரு, அவர் வந்தோன்னு ஒரு எட்டு வந்து பாக்குறேன், சரியாக்கா? எதுவும் கவலைப்படாதீங்கக்கா, கவலைப்படாதீங்க, வச்சுட்டுமா? ஆஹ் சரிக்கா சரிக்கா. அப்பா
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எப்பா இப்படி அழுது நடிச்சதுக்கே தொண்டையெல்லாம் வறண்டு போச்சே. ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டோமோ? அப்பா ஒரு காப்பி தண்ணிய போட்டு குடிச்சாதான் நம்ம உயிர் வாழ முடியும். போய் செத்த காப்பியை குடிச்சிட்டு வரேன்.